TooB News சேனலுக்கு வரவேற்கிறோம். தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுவதிலும் இருந்து சமீபத்திய மற்றும் மிக முக்கியமான செய்திகளை நாங்கள் உங்களுக்கு புதுப்பிக்கிறோம். இன்றைய சிறந்த ட்ரெண்டிங் செய்திகளுடன் தொடர்ந்து பயணிக்கலாம். மாலை வணக்கம், நான் அன்விக் ஷா. இன்றைய முக்கிய தலைப்பு செய்திகள் இதோ. கார் விபத்தில் நதியில் மூழ்கி மாயமான சைதை துரைசாமியின் மகன் தேடுதல் பணி தீவிரம். பழனியில் குவிந்த பக்தர்கள் 3 மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம். கடைசி விவசாயி காசம்மாள் உயிரிழப்பு. மகனே அடித்து கொன்ற கொடூரம். மதுரையில் அதிர்ச்சி சம்பவம். ரேசன் அட்டைதாரர்களுக்கு குட் நியூஸ். சர்க்கரைக்கு அளிக்கப்படும் மானியத்தை மேலும் 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. துபாயில் இருந்து மதுரை வந்த விமானத்தில் தங்க உருண்டைகளை வயிற்றுக்குள் மறைத்து கடத்தி வந்த பயணியை போலீசார் கைது செய்தனர். விரிவான செய்திகள். அதிமுக முன்னாள் எம்எல்ஏவும் சென்னை முன்னாள் மேயருமான சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமி. இவர் காரில் இமாச்சல பிரதேச மாநிலத்திற்கு தனது நண்பர் கோபிநாத்துடன் சுற்றுலா சென்றார். இருவரும் நேற்று மதியம் காசா நகரில் இருந்து சிம்லா நோக்கி இன்னோவா காரில் சென்று கொண்டிருந்தனர். உள்ளூரை சேர்ந்த தன்ஜின் காரை ஓட்டினார். இந்நிலையில் சட்லஜ் நதி வழியாக சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் 200 மீட்டர் ஆழத்தில் உள்ள சட்லஜ் ஆற்றுக்குள் விழுந்து விபத்துக்குள்ளானது. தகவலறிந்து வந்த மீட்பு குழுவினர் ஆற்றங்கரையோரத்தில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் போராடிக்கொண்டு இருந்த கோபிநாத்தை மீட்டு அருகே உள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். அதன்பின் மேல் சிகிச்சைக்காக சிம்லாவில் உள்ள மருத்துவமனைக்கு அவர் அனுப்பி வைக்கப்பட்டார். விபத்தில் உயிரிழந்த ஓட்டுநரின் சடலத்தையும் மீட்பு குழுவினர் மீட்டனர். ஆனால் கார் விபத்துக்குள்ளானதில் இருந்து சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியை மட்டும் காணவில்லை என்றும் அவரை மீட்கும் நடவடிக்கை நடைபெற்று வருகிறது என்றும் இமாச்சல பிரதேச போலீசார் கூறியுள்ளனர். தமிழ் கடவுள் முருகனின் மூன்றாம் படை வீடான பழனிக்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வருகின்றனர். முக்கிய விழாவான தைப்பூச திருவிழா கடந்த 25 தேதி நடைபெற்றது. இதற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் பாதயாத்திரையாக வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அலகு குத்தியும் கிரி வீதிகளில் நடனமாடியும் வந்தனர். தற்போது தைப்பூச திருவிழா முடிந்த பின்னரும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. கேரள மாநிலம் பத்தனம்திட்டா பகுதியில் இருந்து குறவர் இன மக்கள் சீர்வரிசை பொருட்களுடன் வந்து சாமி தரிசனம் செய்தனர். மேலும் பாரம்பரிய நடனமாடி பல்வேறு வேடம் அணிந்து வந்தனர். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை என்பதால் வழக்கத்தை விட பக்தர்களின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. இதனால் மின் இழுவை ரயில், ரோப்கார் நிலையம், இலவச தரிசனம், சிறப்பு வழி கட்டண வரிசைகளில் பக்தர்கள் 3 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருக்கும் நிலை உள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அடுத்த ஆனையூரைச் சேர்ந்தவர் காசம்மாள். விவசாய கூலி தொழிலாளியான இவர் கடைசி விவசாயி திரைப்படத்தில் தேசிய விருது வென்ற நல்லாண்டிக்கு தங்கையாக நடித்திருந்தார். இவருக்கு நமக்கோடி, தனிக்கொடி என 2 மகன்கள் உள்ளனர். இதில் மூத்த மகனான நமக்கோடி மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் பிரிந்து காசம்மாளுடன் கடந்த 15 ஆண்டுகளாக வசித்து வந்தார்.
மதுபோதைக்கு அடிமையான நமக்கோடி அடிக்கடி காசம்மாளிடம் பணம் கேட்டு தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3 மணியளவில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த காசம்மாளை எழுப்பி மது குடிக்க பணம் கேட்டு வழக்கம் போல் பிரச்சனை செய்ததாக கூறப்படுகிறது. வாக்குவாதம் முற்றியதில் பணம் தர மறுத்த காசம்மாளை கட்டையால் தாக்கிவிட்டு நமக்கோடி சென்றதாக சொல்லப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த காசம்மாள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அக்கம்பக்கத்தினர் அளித்த தகவலின் பேரில் வந்த போலீசார் நமக்கோடியை கைது செய்தனர். பொது விநியோக திட்டத்தின் மூலம் விநியோகிக்கப்படும் அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் சர்க்கரைக்கு அளிக்கப்படும் மானியத்தை மேலும் 2 ஆண்டுகளுக்கு, அதாவது 2026 மார்ச் 31 வரை நீட்டிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதன் மூலம் அந்தியோதயா அன்னயோஜனா குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலை கடைகள் மூலம் ஒரு குடும்பத்திற்கு மாதம் 1 கிலோ சர்க்கரை விநியோகிக்க அரசு தொடர்ந்து மானியம் வழங்கும். சர்க்கரையை கொள்முதல் செய்து விநியோகிக்கும் பொறுப்பு மாநில அரசுகளைச் சேர்ந்ததாகும். இந்த திட்டம் ஏழை மக்களுக்கும் சர்க்கரை கிடைக்க வழிவகை செய்வதுடன் அவர்களின் உணவில் ஆற்றலை சேர்த்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதன் மூலம் நாட்டில் உள்ள சுமார் 1.89 கோடி அந்தியோதயா அன்னயோஜனா குடும்ப அட்டைதாரர்கள் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துபாயில் இருந்து மதுரை விமான நிலையத்திற்கு தனியார் விமானம் ஒன்று அண்மையில் வந்தது. அந்த விமானத்தில் தங்கம் கடத்தி வருவதாக சுங்க இலாகா நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து அந்த விமானத்தில் வந்த பயணிகளை அதிகாரிகள் தீவிரமாக பரிசோதித்தனர். மேலும் அவர்கள் கொண்டு வந்த உடைமைகளையும் தீவிரமாக சோதனை செய்தனர். இதில் பயணி ஒருவரின் நடவடிக்கையில் வழக்கமாக இல்லாமல் வித்தியாசமாக இருந்ததால் அதிகாரிகள் அந்த பயணி மீது சந்தேகம் அடைந்தனர். இதனால் அவரை தனியாக அழைத்து சென்று தீவிர சோதனை நடத்தினர். அப்போது வயிற்று பகுதியில் சிறிய அளவிலான 3 உருண்டைகள் இருந்தது நவீன சோதனையில் தெரியவந்தது. அதுகுறித்து அவரிடம் விசாரித்தபோது அயன் படத்தில் உள்ளதைப் போல் தங்கத்தை விழுங்கி வயிற்றுக்குள் மறைத்து கடத்தி வந்ததை ஒப்புக்கொண்டார்.